Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியிலிருந்து ஜாதகம் பார்த்துருந்த என்ன இந்த வேர்ல்டு லெவலில் எல்லா நாடுகள்லேயுமே என்னை தெரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தது நம்மளுடைய ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் தான். நான் இந்த அளவுக்கு பேச அதுக்கான ஒரு ச நல்ல விதமான ஒரு ஆதரவு கொடுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்வதற்கான வாய்ப்பை கொடுத்ததுக்கு நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேர் அதாவது நெக்ஸ்ட் ஜென் உரிமையாளர்களுக்கும் கேமராமேனுக்கும் அதே போல் உங்களுக்கும் ஆதரவு கொடுத்த உங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ஐப்பசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? அப்போ தமிழ் மாதம் என்று சொன்ன உடனே சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசி அந்த ராசிக்குன்னு ஒரு மாதம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுடைய துலாம் ராசிக்குள்ளே சூரியன் நுழையிறார். இப்போ துலாம் ராசி ஐப்பசி மாதத்துடைய ராசி, ஓகேவா? அப்போ சூரிய பகவான் துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் துவக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் முக்கிட்டு கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய அமைப்பில் சுக்கிரனை தான் எப்பயுமே சேர்த்துக்குவோம். இந்த வட்டம் வந்து யார் உட்காந்துருக்காருன்னா யார் நம்மளுடைய செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கார். சூரியன், செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரக அமைப்புகள் ஆரம்பத்தில் இருக்குது. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அவர் விருச்சக ராசிக்கு தன்னுடைய ரா தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறார். செவ்வாய் தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறாரு. சுக்கிர பகவான் வந்து அதாவது சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து கன்னி ராசியில் வந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரையும் இருக்கிறார். இரண்டாம் தேதிக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து செயல்பட போகிறாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகம் பெறுவார் என்பது அர்த்தம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் தான் சூரியன் நீசம் அடைகிறார். பதினஞ்சு நாளுக்கு மேலே என்ன ஆகுறது, அவர் நீசபங்க ராஜயோகம் என்பது அர்த்தம். அதே போல் இந்த புதன் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சூரியனோட இணைந்த புதன் பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சக ராசிக்குள்ளே நுழைஞ்சிடும். செவ்வாய் போகிறதுக்கு முன்னாடியே புதன் உள்ளே போயிடுவார் விருச்சக ராசிக்குள்ளே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மாத தேதி அடிப்படையில் பதினெட்டாம் அதாவது பதினேழாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் அவர் எங்கே இருப்பார்னா குரு பகவான் வந்து மிதுன ராசியில். அதுக்கப்புறம் வந்து பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ளே நுழைகிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்குள்ளே நம்மளுடைய குருவுக்கு வந்து ஒரு will power கூடிரும். அவர் அந்த இடத்துல தான் உச்சமடைவார் என்பது அர்த்தம். கடகராசிக்குள்ளே குரு பகவான் உச்சமடைகிறார். அப்போ இங்கே உச்சமடைகிற குரு பகவான், அதே போல் நீசபங்கம் ராஜமோ ராஜயோகம் பெறுகின்ற சூரிய பகவான், இவருடைய கிரகமைப்புகள் ரொம்ப ரொம்ப கா காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போகுது. வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போகுதுங்கிறது உண்மையான விஷயம். இதில் கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இப்போ இந்த கிரகங்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்கங்கிறத நம்ம வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பாருங்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான பலன்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் அற்புதமான செயல்பாடு, சும்மா ஜாக் பாட் அப்படிம்போம்ல, அதுக்கான ஜாக் பாட்னா லாட்டரியில் ஜாக் பாட் கிடச்சிருமா, அங்கேருந்து வானத்திலிருந்து குச்சிமாலாம் கிடையாது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக உங்களை நிதாசனம் படுத்தின உங்களுடைய உறவுகள் உங்களை தேடி வந்து தன்னுடைய சூழ்நிலைகளை தவறுகளை ஒப்புக்கொண்டு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்க நீங்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா யாரையும் வந்து காயப்படுத்தி வாழணும்னு ஆசை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் உங்களை தான் பல பேர் காயப்படுத்தி அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. நீங்கள் ரியலாகவே உங்கள்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, உண்மையான அன்பு, உண்மையான பாசம் நினச்சி உங்கள் லைஃப்பை நீங்கள் தொலைச்சிருக்கீங்க. இது ப்ளஸ்ஸா மைனஸா? இது மற்றவங்களுக்கு ப்ளஸ்ஸு, உங்களுக்கு மைனஸ். இதான் நடந்துச்சு. இது அப்படியே மாறப்போகுது. லைஃப் ஆஃப் சேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. குருவோடைய ஆதிக்கம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி மற்றும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதியான சுப கிரகமான குருவோடைய பார்வை உங்களுக்கு பரிபூர்ண பார்வை, ஏழாம் பார்வை, சமசத்ம பார்வைன்னு சொல்லுவோம். அந்த பார்வை மூலமாக மாற்றம் ஏற்பட போகுது. அதே போல் பொருளாதார விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதியான சூரியன் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாம் தேதி வரையும் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். அப்போ எட்டுக்குரியவன் பத்தில் நீச்சம் அடைவது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்வினைகள் என்னென்னலாம் யாரெல்லாம் உங்களை வந்து நீங்கள் செய்யாத தப்புக்கு செஞ்ச மாதிரி உங்களை லாக் பண்ணி வச்சுருக்காங்களோ, இல்லை ஒரு ஒரு சட் அதாவது சட்ட ரீதியாகவோ அல்லது ஒரு தேவையில்லாத வம்பு வழக்குகளையோ உங்களை மாட்ட வச்சாங்களோ அதுலேருந்து நீங்கள் விடுதலையாவீங்க.
நீங்கள் தப்பே பண்ணலைங்கிற ஒரு தீர்ப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை தண்டனை பெற வைக்கணும்னு நினச்ச சூழ்ச்சி முறியடிக்கப்படும். அதன் மூலமாக நீங்கள் நிம்மதி அடைவீங்க. உங்கள் குடும்ப உறவுகள் உங்களை தேவையில்லாத வார்த்தைகள் மூலமாக நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னு சொல்லி உங்களை ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை கொண்டு போயிருந்தாலும் அது இல்லை, நீங்கள் நேர்மையானவங்க தான், நீங்கள் உண்மையானவங்க தான், யா நீங்கள் எந்த தப்புமே பண்ணலைங்கிறத இந்த கிரகங்கள் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டும். அவங்களே உணர்வாங்க, பரவாயில்ல நம்ம தான் இவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் மாற்றம் உண்டு. அதே போல் நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. இவ்வளோ ரொம்ப நாளாக ஒரு ஆறு மாதமாகவே நீங்கள் எதுலேயுமே திருப்தி அடையவே இல்லை. எல்லா விஷயத்துலையும் ஒரு முறைக்கு நாலு முறை செய்கிறீங்க. அந்த நாலு முறை மூணு முறை செஞ்சும் கூட நீங்கள் ரியலாக செஞ்சாலும் அதுக்கு அவங்க வந்து உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, உங்களுடைய மேலதிகாரியோ அல்லது உங்களுடைய உடன் இருந்த உங்களுடைய வேலை பார்க்குற சக நண்பர்களோ உங்களை திருப் என்ன சொல்கிறோம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லவே இல்லை. அப்போ உங்களுக்கும் அந்த இடத்துல மனசுக்குள்ள ஒரு ஒரு விரக்தி ஏற்படுது. அப்போ சந்தோஷங்கிறது இல்லாமல் போச்சு. அந்த நிலை மாறப்போகுது. சந்தோஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்களை யார் யாரெல்லாம் வேண்டான்னு விரட்டினாங்களோ அவங்களாம் தேடி வருவாங்க. அது முதல்ல இருந்து சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். கட்டாயமாக மகர ராசிக்கு இந்த மாதம் ஐப்பசி மாதம் அற்புதமான மாதம். ஏற்றங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அத்தனை விதமான செயல்பாடுகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயம், கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. ஆனால் எப்பொழுதுமே சொல்கிறேன், இந்த மாதத்தில் மகர ராசிக்காரங்க அதிக ஆசைப்பட்டு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. ஃபோன் மூலமாகவோ இல்லை நேரடியாகவோ அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு எந்த ஆஃபர்லையும் போய் மாட்டிடாதீங்க. ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு அடுத்து வைக்க போகிற ஆப்பாக இருக்கும். ஓகேவா? அதனால் மாய வலைக்குள்ளே சிக்காமல் கரெக்டான செயல்பாடுகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. இந்த மாதத்தில் தேவையில்லாத ஆஃபருங்கிற விஷயங்களையோ மாய வலையிலையோ சிக்கிக்கொள்ளாமல் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. இது எச்சரிக்கையாக முதலே சொல்லியாச்சு. எங்க வேகமாக போக போகிறது பிரச்சனை கிடையாதுங்க. இந்த இடத்துல வேகத்தடை இருக்கும். இந்த வேகத்தடை இருக்கிறனால நீங்கள் கவனமாக பிரேக் அடித்து நிதானமாக போங்க. அடுத்து உங்களுடைய வேகத்தை நீங்கள் கூட்டிக்கலாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு என்ன ஆகும், மாட்டிக்கிற மாட்டீங்க. இல்லை நான் அப்படித்தான் வேகமாக போவேன்னா என்ன பண்ண வேண்டியிருக்கும், மாட்ட வேண்டியிருக்கும். ஸோ இதுதான் பாதுகாப்பு. ஹெல்மெட் போட்டுக்கிறது பாதுகாப்பு. வேகத்தை குறைக்க வேண்டிய இடத்துல குறைச்சி கரெக்டாக போக வேண்டிய இடத்துல கரெக்டாக போனால் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான முன்னேற்றம் உண்டு. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் என்ன விஷயங்களில் தானமாக யாருக்கு கொடுத்தா என்ன மாற்றம் வரும் என்ன முன்னேற்றம் வரும் அப்படின்னா, சாலையோரமாக இருக்கின்ற நம்முடைய ஆதரவற்ற முதியோர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உணவு ப்ளஸ் தண்ணி, இந்த ரெண்டுமே நீங்கள் தானமாக கொடுக்கணும். ஒரு மதியம் வேளையில் கட்டாயமாக நீங்கள் மதிய வேளையில் ஒரு மா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஐப்பசி மாதத்தில் குறைஞ்சது ஒரு நான்கு முறை அல்லது முப்பது நாட்களுமே உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் இது வந்து. ஆனால் நான் சொல்கிறது என்ன, குறைஞ்சது நாலு தடவை, நாலு நாட்கள் அல்லது உங்களால் முடியும்னா முப்பது நாட்கள். ஓகேவா? தா சாப்பாடு ப்ளஸ் தண்ணி இதை வந்து சேர்த்து அவங்களுக்கு நீங்கள் உதவியாக செய்யும் பொழுது உங்களுக்கு எதிர்வினைகள் எல்லாமே ரிலீஸ் ஆகி தேவையில்லாத சிக்கல்கள்லையோ மாய வலையிலையோ நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் உங்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட்டு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு உறுதியாக உண்டு.